இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
இஞ்சியில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இது ஆயுர்வேதம், சீன மருத்துவத்துல பல ஆண்டு காலமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஜீரணம், அலர்ஜி, ஒற்றை தலைவலி, குமட்டல், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான நோய்களை குணப்படுத்தும் தன்மை இஞ்சியில அதிகமா இருக்கு. ஆனா என்னதான் சிறந்த உணவா இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுதான். இஞ்சி டீயை அதிகமா குடிச்சா என்னெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இஞ்சி டீயை அளவுக்கு அதிகமாக குடிக்கிறதுனால நம்ம செரிமான அமைப்பு பாதிச்சு வாயெரிச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இதை அதிகமாக குடிக்கிறதுனால நம்ம உடம்புல அமில உற்பத்தி அதிகரிக்க செஞ்சு அசிடிட்டியை உண்டாக்குது. மேலும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இஞ்சி டீயை அதிகமாக குடிக்கக்கூடாது. ஏன்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை குறைச்சி ஹைப்போகிளிசிமியா என்ற நோயை ஏற்படுத்துது. இஞ்சி டீல ஆஸ்பிரின் இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இதை முற்றிலுமா தவிர்க்கணும். ஏன்னா அது ரத்த அழுத்தத்தை குறைச்சி இதய படபடப்பை உண்டாக்குது. ஒரு சில பேர் இஞ்சி டீயை அதிகமாக விரும்பி குடிப்பாங்க. அதனால அமைதியற்ற நிலை மற்றும் தூக்கமற்ற நிலை ஏற்பட்டு நெஞ்செரிச்சல் அதிகமாகி உயிருக்கு ஆபத்து ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால உடல்நிலை சரியில்லாம ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி இருக்கும்போது ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இஞ்சி டீயை குடிக்கிறத முற்றிலுமா தவிர்க்கணும். என்ன காரணம்னா மயக்கத்துக்காக கொடுக்கப்படும் மருந்து இஞ்சி டீயோட எதிர் செயலாற்றும். இதனால அறுவை சிகிச்சை செஞ்ச இடத்துல புண், இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பித்த வாயில கல் பிரச்சனை இருக்கிறவங்க அதிக இஞ்சி டீயை குடிக்கிறதுனால பித்த நீர் அதிகமா சுரந்து அதிக வலியை ஏற்படுத்தும். ஸோ பித்த பையில கல் பிரச்சனை இருக்கிறவங்க இஞ்சி டீயை அதிகமாக குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. பொதுவாக கர்ப்பிணி பெண்களுக்கு குமட்டல், வாந்தி ஏற்படும். அந்த மாதிரி சமயத்துல இஞ்சி டீயை குடிக்கணும்னு நினைப்பாங்க. அது அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ, ஆனா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதிகமா இஞ்சி டீயை குடிக்கிறதுனால இரைப்பை பிரச்சனை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த அளவு இஞ்சி டீயை குடிக்கிறதுனால இரைப்பை பிரச்சனை ஏற்படுதுன்னு நம்மளால கரெக்டா சொல்ல முடியாது. அதனால அளவா குடிங்க, ஆரோக்கியமா இருங்க.